வணக்கம் நண்பர்களே, B C S Talks-க்கு உங்களை அன்போடு welcome பண்றேன். இன்னைக்கு நம்ம பேச போற மேட்டர் உங்க மனசுல ஒரு ஆழமான விடுதலைய உருவாக்க போற ஒரு உண்மை. கர்மா பத்தி நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. செயலுக்கு ஒரு விளைவு உண்டுன்னு தெரியும். ஆனா சில சமயம் நமக்கு தெரியாமலோ இல்லனா அறியாமலோ செஞ்ச சின்ன சின்ன தவறுகளோட சுமைய நாம வருஷக்கணக்கா சுமந்துட்டு இருப்போம். உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லா நடக்கணும்னு நினைச்சாலும் ஒரு சில விஷயங்கள் மட்டும் தடங்கலாகவே இருக்கும். ஒரு மகிழ்ச்சி முழுசா கிடைக்காது. அதுக்கு காரணம் அந்த சின்ன சின்ன கர்மாக்களின் தொடர் விளைவுதான். ஆனா இந்த சுமையை நீக்க கோயிலுக்கு போக தேவையில்ல, பெரிய பரிகாரங்கள் செய்ய தேவையில்ல. ஒரே ஒரு உணர்வுபூர்வமான செயல் போதும். ஆமா, ஒரு வருத்தம் ஏழு வருட கர்மாவை கிளியர் பண்ணிடும். சரி, வருத்தம்னா என்ன? சாரி சொல்றது மட்டும்தானா? இல்ல, உண்மையான வருத்தங்கிறது நீங்க செஞ்ச தவற உள்மனதில் ஒத்துக்கிறது தான். நான் செஞ்சது தப்புதான், அதனால் ஏற்பட்ட வலிக்கு நான் பொறுப்புன்னு ஃபீல் பண்றது தான் உண்மையான வருத்தம். உதாரணத்துக்கு, ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி உங்க நண்பர் ஒருத்தரை அறியாமலே நீங்க காயப்படுத்தியிருக்கலாம். அந்த விஷயம் உங்களுக்கு மறந்தே போயிருக்கலாம். ஆனா உங்க நண்பரின் மனசுல அந்த வலி பதிவாகியிருக்கும். உங்க ஆழ் மனசுல அந்த தவறான ஆற்றல் ஒளிஞ்சுகிட்டு இருக்கும். இந்த ஆற்றலை நீக்க நீங்க அந்த நண்பரை நேரில் சந்திச்சு நான் செஞ்சதுக்கு மன்னிச்சுக்கோன்னு சொல்றதை விடவும் ஆழமான ஒரு விஷயம் இருக்கு. நீங்க அமைதியா உட்கார்ந்து அந்த தவற மனசுல நினைச்சு முழு மனதுடன் வருத்தம் தெரிவிக்கணும். என்னால ஏற்பட்ட அனைத்து வலிக்கும் நான் மன்னிப்பு கோருகிறேன். இந்த கர்மாவிலிருந்து நான் விடுதலை ஆக விரும்புகிறேன். அந்த நபருக்கு நல்லதே நடக்கட்டும்னு உண்மையான இதயத்தால் ஃபீல் பண்ணுங்க. நீங்க அந்த தவற ஒப்புக்கொள்ளும்போது அந்த கர்மா அங்கேயே முடிவுக்கு வருது. இந்த சக்தி வாய்ந்த கர்மா கிளியரிங் ட்ரிக்கை எப்படி செயல்படுத்தலாம்னு பார்க்கலாம். இது ஒரு நடைமுறை பயிற்சி. ஒன்னு, உங்களுக்கு தீராத பிரச்சனையோ தடங்களோ இருந்தா அதுக்கு காரணமான ஒரு பழைய தவற அல்லது நீங்க யார அதிகமாக காயப்படுத்தினீர்கள் என்பதை மனசுல கொண்டு வாங்க. அது சின்ன மேட்டரா இருக்கலாம், பெரிய மேட்டரா இருக்கலாம். இரண்டு, அமைதியான இடத்துல உட்கார்ந்து கண்ண மூடுங்க. நீங்கள் காயப்படுத்திய அந்த நபரை இல்லனா அந்த சம்பவத்தை மனசுல கொண்டு வாங்க. அந்த தவறு உங்க மனசுல ஒரு வலி கொடுக்கணும். அதுதான் உண்மையான ஃபீலிங். மூன்று, இப்போ நீங்க அந்த தவறுக்கு முழு பொறுப்பேற்று என்னால ஏற்பட்ட அனைத்து வலிக்கும் நான் மன்னிப்பு கோருகிறேன். இந்த கர்மாவிலிருந்து நான் விடுதலையாக விரும்புகிறேன். அந்த நபருக்கு நல்லதே நடக்கட்டும்னு முழு மனதோட வேண்டுங்க. நீங்கள் இந்த வருத்தத்தை முழுமையாக உணர்ந்து விட்டால் உங்கள் தோள் மேல் இருந்த ஒரு பெரிய சுமை மெதுவாய் இறங்குறத நீங்க உணர்வீங்க. நீங்க உண்மையாக வருத்தப்படும்போது அந்த ஆற்றல் உடனே தூய்மையாகுது. இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலேயே உணர்வுபூர்வமாக இருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.